ஓம் நம சிவாய. ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா மக்கள் அப்படியே எல்லாம் ஓடுறாங்க. போலீஸ் வந்து தடுத்து வச்சுருக்காங்க. அப்படியே விஜய் சார் வண்டியை பார்த்தோன்னே எல்லோரும் ஓடுறாங்க. ஏங்க ஓடுறீங்க? அப்படி என்ன சோறு தராங்களா, தண்ணி தராங்களா? எதுக்காக இப்படி ஓடுறீங்க? எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது. தமிழர்கள் தமிழர்கள்னு சொல்கிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு திமிரே இல்லை, ஒரு மரியாதைனே இல்லை. அவரும் ஒரு சக மனிதர் தான். அவரை பக்கத்து எதுக்கு ஓடுறீங்க? அவரும் நீங்களும் ஒன்று தாங்க. என்ன அவர்கிட்ட காசு இருக்குது, நம்மள்ட்ட காசு இல்லை, அவ்வளோதாங்க வித்தியாசம். மற்றபடி மனுஷங்க, அவரும் மனுஷன் தான், நம்மளும் மனுஷன் தான். அவரை பார்த்து எதுக்கு இப்படி ஓடுறீங்க? உங்களுக்கே அசிங்கமாக இல்லை? முதல்ல அசிங்கமாக இல்லை? எதுக்கு நம்ம இப்படி ஓடணும் ரோட்டில்? அதுவும் ஒரு என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. மனிதர்களுக்கு ஏன் இப்படி இவ்வளோ மோசமாக ஆயிட்டீங்கன்னே தெரியலை. ஒரு மரியாதை மரியாதைங்கிறீங்க. மரியாதை நம்ம தாங்க நடந்துக்கிற விதத்தில் தாங்க வரும். நீங்கள் நின்னுங்க, அவர் வருவார் இல்லைங்க. நீங்கள் ஏங்க ஓடுறீங்க? தேவையில்லாமல் இதில் போலீஸ்காரங்களை வேறு தப்பு சொல்லிக்கிறீங்க. போலீஸ்காரங்க அடித்தாலும் தப்புங்கிறீங்க, அடிக்கலைனாலும் தப்புங்கிறீங்க. என்ன தாங்க பண்ண சொல்கிறீங்க? அவங்களும் மனுஷன் தாங்க. நம்ம சம்பளம் கவர்மெண்ட் தருது, அந்த மக்களுக்கு வரி பணத்துலேருந்து தான் தராங்க, இல்லைங்கல. அவங்களும் மனுஷங்க தான். வெயிலில் எவ்வளோ நேரம் தான் நிற்க முடியும்? உங்கள் தலைவர் வரேன் வரேன்னு சொல்லிட்டு அவர் இஷ்டத்துக்கு வருவார். அது வரைக்கும் நின்றுக்கிட்டே இருப்பாங்களா? மற்ற நாம ஊர்லெல்லாம் வேலை இல்லை, போலீஸ்காரங்களுக்குலாம் அதுக்கெல்லாம் வேலை இல்லை. இந்த இவர் வராருன்னு சொன்னதால எல்லா போலீஸையும் கொண்டாந்து இங்கே இறக்கி வச்சுருப்பாங்களா? என்னங்க பேசுகிறீங்க? கொஞ்சமாச்சும் மனசாட்சியோடு பேசுங்க.